எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர்.அர்ஜுன் மாந்திரி. நான் வந்து அசோசியேட் ப்ரொஃபஸராக Saint Peter's Medical College and ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறேன். இன்றைக்கி நம்ம மீட் பண்ணுறது எதுக்குன்னா, இந்த வீடியோ மூலமாக நம்ம காமன் சிம்டம்ஸ் அப்படின்னா நம்மளுக்கு நார்மலாக வரக்கூடிய நோவு ஆர் பெயின் நம்ம கழுத்துக்கோ இல்லை முதுகுக்கோ இல்லை கீழே முதுகு காலுக்கு நம்மளுக்கு வலி எதனால் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் இங்கே பார்க்குற ஃப்ரேம் தான் நம்மளோட ஸ்பைன். இந்த பிங்க் கலரில் இருக்கிறது நம்ம சர்வைக்கல் ஸ்பைன், ப்ளூ கலரில் இருக்கிறது தொராசிக் ஸ்பைன், க்ரீன் கலரில் இருக்கிறது லம்பார் ஸ்பைன், ஆரஞ்சு கலரில் இருக்கிறது சேக்ரல் ஸ்பைன். பெரும்பாலும் எல்லாருக்கும் நார்மல் பெயின் வர்றது வந்து முதுகில் இல்லை கழுத்தில். முதுகில் வலி வரப்போ நமக்கு ஒரு வர்டிப்ரேலேருந்து இன்னொரு வர்டிப்ரேக்கு நடுவில் there is something called disc. இந்த டிஸ்க்கு நம்ம என்ன சொல்ல வரோம்னாக்கா, இந்த டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, இந்த வெள்ளையாக இருக்குது இல்லைங்களா, இந்த ரெண்டு வர்டிப்ரேக் நடுவில் இருக்கிற அந்த கேவிட்டி வந்து டிஸ்க் அப்படின்னு சொல்லுவோம். அது நம்ம day to day life ஸ்டைல்னா daily நம்ம நடந்துக்கிற விதத்தில் அதுக்கு எதனா ஒரு இன்ஜுரியோ இல்லை எதனா கீழே விழுந்து இல்லை அடி விழுந்தோ அது வீங்குச்சுன்னா அந்த வீக்கம் வந்து நம்ம இந்த எல்லோ கலர், that is இந்த மஞ்சா கலரில் இருக்கிற நர்வ் ஃபைபர், அதுதான் நம்ம காலுக்கு மெசேஜ் அனுப்பும். அந்த இடத்துக்கு இந்த டிஸ்க் கம்ப்ரெஸ் பண்ணுச்சுன்னா ஸோ நம்மளுக்கு காலுக்கு போகிற அந்த பர்டிகுலர் பகுதியில் மாத்திரம் நம்மளுக்கு எரிச்சலாக இருக்கும், கால் மடக்கிறது கஷ்டமாக இருக்கும், ரொம்ப தூரம் நடக்க முடியாது, எந்திரிச்சு உட்கார முடியாது, உட்காருலேருந்து எந்திரிக்கிறப்ப ரொம்ப வலி இருக்கும், தூங்கி எந்திரிச்ச உடனே நடக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம நடக்கிற டிஸ்டன்ஸ் இதுக்கு முன்னாடி நம்ம ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் நடந்தாலும் எதுவும் இருக்காது. பட் நம்மளுக்கு முதுவலி வரப்போ நம்ம நடக்கிறதும் அப்படியே கம்மியாயிட்டே வரும். ஸோ இந்த பிரச்சனை எப்படி நம்ம கண்டுபிடிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேசிக் சிம்டம்ஸ், that is உங்களுக்கு எதனால் இந்த பெயின் வருதுன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கடுத்து கண்டுபிடிச்ச பிறகு அதை எப்படி ட்ரீட் பண்ணோம் அப்படின்றது நம்ம பார்த்து எய்தர் மாத்திரையில் சரி பண்ணலாம், இல்லை ஃபிசியோதெரப்பியில் சரி பண்ணலாம், இல்லை சர்ஜிக்கல் ஆப்ஷனை நம்ம வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் நான் எதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன்னா, நம்ம நார்மலாக இப்போ பார்க்குற middle aged group, middle aged குரூப்னால் இருபத்தைந்து வயதுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் நம்ம இப்போ இருக்கிற மாடர்ன் லைஃப் ஸ்டைல் அப்படின்னு நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம லைஃப் ஸ்டைல்னால நம்மளுக்கு வரக்கூடிய பின்வலிகள் நம்ம தெரியாமல் நம்ம ரொம்ப நாள் அப்படியே தள்ளிட்டு போகிறோம். அதை வந்து நம்ம அர்லியாக டிடெக்ட் பண்ணணும். ஆனால் அர்லியாக நம்ம டயக்னோஸ் பண்ணோம்னா, அர்லியாக ட்ரீட் பண்ணோம்னா லைஃப் ஸ்டைல் வந்து நம்மளுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும், இம்ப்ரூவ்டாக இருக்கும்.
You can always consult a orthopedic surgeon and you can get the best use of it.